ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
சென்னியோங்கு
சென்னி ஓங்கு சென்னி ஓங்கு சென்னி ஓங்கு.
தன் திருவேங்கடமுடையாய்
தன் திருவேங்கடமுடையாய் தன் திருவேங்கடமுடையாய் தன் திருவேங்கடமுடையாய்.
உலகு தன்னை வாழ நின்ற நம்பி
உலகு தன்னை வாழ நின்ற நம்பி உலகு தன்னை வாழ நின்ற நம்பி உலகு தன்னை வாழ நின்ற நம்பி.
தாமோதரா சதிரா
தாமோதரா சதிரா தாமோதரா சதிரா தாமோதரா சதிரா.
என்னையும் என் உடைமையையும்
என்னையும் என் உடைமையையும் என்னையும் என் உடைமையையும் என்னையும் என் உடைமையையும்.
உன் சக்கரப் பொறி ஒற்றிக் கொண்டு
உன் சக்கரப்பொறி ஒற்றிக் கொண்டு உன் சக்கரப்பொறி ஒற்றிக் கொண்டு உன் சக்கரப்பொறி ஒற்றிக் கொண்டு.
நின்னருளே புரிந்திருந்தேன்
நின்னருளே புரிந்திருந்தேன் நின்னருளே புரிந்திருந்தேன் நின்னருளே புரிந்திருந்தேன்.
இனி என் திருக்குறிப்பே
இனி என் திருக்குறிப்பே இனி என் திருக்குறிப்பே இனி என் திருக்குறிப்பே.
பறவையேறு பரம்புருடா
பறவையேறு பரம்புருடா பறவையேறு பரம்புருடா பறவையேறு பரம்புருடா.
நீ என்னை கை கொண்ட பின்
நீ என்னை கை கொண்ட பின் நீ என்னை கை கொண்ட பின் நீ என்னை கை கொண்ட பின்.
பிறவி என்னும் கடலும் வற்றி
பிறவி என்னும் கடலும் வற்றி பிறவி என்னும் கடலும் வற்றி பிறவி என்னும் கடலும் வற்றி.
பெரும் பதமாகின்றதால்
பெரும் பதம் ஆகின்றதால் பெரும் பதம் ஆகின்றதால் பெரும் பதம் ஆகின்றதால்.
இரவு செய்யும் பாவக்காடு
இரவு செய்யும் பாவக்காடு இரவு செய்யும் பாவக்காடு இரவு செய்யும் பாவக்காடு.
தீக்கொளி வேகின்றதால்
தீக்கொளியீ வேகின்றதால் தீக்கொளியீ வேகின்றதால் தீக்கொளியீ வேகின்றதால்.
அறிவை என்னும் அமுதாறு
அறிவை என்னும் அமுத ஆறு அறிவை என்னும் அமுதவாறு அறிவை என்னும் அமுதவாறு.
தலை பற்றி வாய் கொண்டதே
தலை பற்றி வாய்க்கொண்டதே தலை பற்றி வாய்க்கொண்டதே தலை பற்றி வாய்க்கொண்டதே.
எம்மனா என் குலதெய்வமே
எம்மனாயன் குலதெய்வமே எம்மனாயன் குலதெய்வமே எம்மனாயன் குலதெய்வமே.
என்னுடை நாயகனே
என்னுடைய நாயகனே என்னுடைய நாயகனே என்னுடைய நாயகனே.
நின்னுளே நாய் பெற்ற நன்மை
நின்னுள்ளே நாய் பெற்ற நன்மை நின்னுள்ளே நாய் பெற்ற நன்மை நின்னுள்ளே நாய் பெற்ற நன்மை.
இவ்வுலகினில் ஆர் பெறுவார்
இவ்வுலகினில் யார் பெறுவார் இவ்வுலகினில் யார் பெறுவார் இவ்வுலகினில் யார் பெறுவார்.
நம்மன் போலே வீழ்த்தமுக்கும்
நம்மன் போலே வீழ்த்தமுக்கும் நம்மன் போலே வீழ்த்தமுக்கும் நம்மன் போலே வீழ்த்தமுக்கும்.
நாட்டிலுள்ள பாவம் எல்லாம்.
நாட்டிலுள்ள பாவம் எல்லாம், நாட்டிலுள்ள பாவம் எல்லாம், நாட்டிலுள்ள பாவம் எல்லாம்.
சும்மெனாதே கைவிட்டோடி.
சும்மெனாதே கைவிட்டோடி, சும்மெனாதே கைவிட்டோடி, சும்மனாதே கைவிட்டோடி.
தூறுகள் பாய்ந்தனவே.
தூறுகள் பாய்ந்தனவே, தூறுகள் பாய்ந்தனவே, தூறுகள் பாய்ந்தனவே.
கடல் கடைந்தமுதங்கொண்டு.
கடல் கடைந்தமுதம் கொண்டு, கடல் கடைந்தமுதம் கொண்டு, கடல் கடைந்தமுதம் கொண்டு.
கலசத்தை நிறைத்தாற்போல்.
கலசத்தை நிறைத்தாற்போல், கலசத்தை நிறைத்தாற்போல், கலசத்தை நிறைத்தாற்போல்.
உடல் உருகி வாய் திறந்து.
உடல் உருகி வாய் திறந்து, உடல் உருகி வாய் திறந்து, உடல் உருகி வாய் திறந்து.
மடுத்துன்னை நிறைத்துக் கொண்டேன்.
மடுத்துன்னை நிறைத்துக் கொண்டேன், மடுத்துன்னை நிறைத்துக் கொண்டேன், மடுத்துன்னை நிறைத்துக் கொண்டேன்.
கொடுமை செய்யும் கூற்றமும்.
கொடுமை செய்யும் கூற்றமும், கொடுமை செய்யும் கூற்றமும், கொடுமை செய்யும் கூற்றமும்.
என் கோலாடி குறுகப் பெறா.
என் கோலாடி குறுகப் பெறா, என் கோலாடி குறுகப் பெறா, என் கோலாடி குறுகப் பெறா.
தடவரைத் தோள் சக்கரபாணி.
தடவரை தோள் சக்கரபாணி, தடவரை தோள் சக்கரபாணி, தடவரை தோள் சக்கரபாணி.
சார்ங்கவில் சேவகனே.
சார்ங்கவில் சேவகனே, சார்ங்கவில் சேவகனே, சார்ங்கவில் சேவகனே.
உன்னைக் கொண்டுரைகள் மீதே.
பொன்னை கொண்டு உரைகள் மீதே, பொன்னை கொண்டு உரைகள் மீதே, பொன்னை கொண்டுரைகள் மீதே.
நிறமெழ உரைத்தாற்போல்.
நிறமிழ உரைத்தாற்போல், நிறமிழ உரைத்தாற்போல், நிறமிழ உரைத்தாற்போல்.
உன்னைக் கொண்டென் நாவகம்பால்.
உன்னை கொண்டு என்னாவகம்பால், உன்னை கொண்டு என்னாவகம்பால், உன்னை கொண்டு என்னாவகம்பால்.
மாற்றின்றி உரைத்துக் கொண்டேன்.
மாற்றின்றி உரைத்துக் கொண்டேன், மாற்றின்றி உரைத்துக் கொண்டேன், மாற்றின்றி உரைத்துக் கொண்டேன்.
உன்னைக் கொண்டென்னுள் வைத்தேன்.
உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன்.
என்னையும் உன்னிலிட்டேன்.
என்னையும் முன்னில் இட்டேன், என்னையும் முன்னில் இட்டேன், என்னையும் முன்னில் இட்டேன்.
என்னப்பா என் இருடிகேசா.
என்னப்பா என் இருடி கேசா, என்னப்பா என் இருடி கேசா, என்னப்பா என் இருடி கேசா.
என் உயிர் காவலனே.
என் உயிர் காவலனே, என் உயிர் காவலனே, என் உயிர் காவலனே.
உன்னுடைய விக்கிரமம்.
உன்னுடைய விக்கிரமும் உன்னுடைய விக்கிரமும் உன்னுடைய விக்கிரமும்.
ஒன்றொழியாமல் எல்லாம்.
ஒன்றொழியாமல் எல்லாம் ஒன்று ஒழியாமல் எல்லாம் ஒன்றொழியாமல் எல்லாம்.
என்னுடைய நெஞ்சகம்பால்.
என்னுடைய நெஞ்சகம்பால் என்னுடைய நெஞ்சகம்பால் என்னுடைய நெஞ்சகம்பால்.
சுவர் வழி எழுதிக் கொண்டேன்.
சுவர் வழி எழுதிக் கொண்டேன் சுவர் வழி எழுதிக் கொண்டேன் சுவர் வழி எழுதிக் கொண்டேன்.
மண்ணடங்க மழுவலங்கை கொண்ட.
மண்ணடங்க மழுவலங்கை கொண்ட மண்ணடங்க மழுவலங்கை கொண்ட மண்ணடங்க மழுவலங்கை கொண்ட.
இராம நம்பி.
இராம நம்பி இராம நம்பி இராம நம்பி.
என்னிடை வந்தெம்பெருமான்.
என்னிடை வந்தெம்பெருமான் என்னிடை வந்தெம்பெருமான் என்னிடை வந்தெம்பெருமான்.
இனி எங்கு போகின்றதே.
இனி எங்கு போகின்றதே இனி எங்கு போகின்றதே இனி எங்கு போகின்றதே.
பருப்பதத்து கயல் பொறித்த.
பருப்பதத்து கயல் பொறித்திட்ட பருப்பதத்து கயல் பொறித்திட்ட பருப்பதத்து கயல் பொறித்திட்ட பருப்பதத்து கயல் பொறித்த பருப்பதத்து கயல் பொறித்த.
பொறித்த பாண்டியர் குலபதி போல்.
பாண்டியர் குலபதி போல் பாண்டியர் குலபதி போல் பாண்டியர் குலபதி போல்.
திருப்பொலிந்த சேவடி.
திருப்பொலிந்த சேவடி திருப்பொலிந்த சேவடி திருப்பொலிந்த சேவடி.
என் சென்னியின் மேல் பொறித்தாய்.
என் சென்னியின் மேல் பொறித்தாய் என் சென்னியின் மேல் பொறித்தாய் என் சென்னியின் மேல் பொறித்தாய்.
மறுபொசித்தாய் மல்லடர்த்தாய்.
மறுபொசித்தாய் மல்லடர்த்தாய் மறுபொசித்தாய் மல்லடர்த்தாய் மறுபொசித்தாய் மல்லடர்த்தாய்.
என்றென்றும் வாசகமே.
என்றென்றுன் வாசகமே என்றென்றுன் வாசகமே என்றென்று உன் வாசகமே.
உருப்பொலிந்த நாவினேனை.
உருப்பொலிந்த நாவினேனை உருப்பொலிந்த நாவினேனை உருப்பொலிந்த நாவினேனை.
உனக்குரித்தாக்கினையே.
உனக்குரித்தாக்கினையே உனக்குரித்தாக்கினையே உனக்குரித்தாக்கினையே.
அனந்தன் பாலும் கருடன் பாலும்.
அனந்தன் பாலும் கருடன் பாலும் அனந்தன் பாலும் கருடன் பாலும் அனந்தன் பாலும் கருடன் பாலும்.
ஐது நொய்தாக வைத்து.
ஐது நொய்தாக வைத்து ஐது நொய்தாக வைத்து ஐது நொய்தாக வைத்து.
என் மனந்தனுள்ளே வந்து வைகி.
என் மனந்தனுள்ளே வந்து வைகி என் மனந்தனுள்ளே வந்து வைகி என் மனந்தனுள்ளே வந்து வைகி.
வாழச் செய்தாய் எம்பிரான்.
வாழச் செய்தாயெம்பிரான் வாழச் செய்தாயெம்பிரான் வாழச் செய்தாயெம்பிரான்.
நினைந்தென்னுள்ளே நின்று நெக்கு.
நினைந்து என் உள்ளே நின்று நெக்கு, நினைந்து என் உள்ளே நின்று நெக்கு, நினைந்து என் உள்ளே நின்று நெக்கு.
கண்கள் அசும்பொழுக.
கண்கள் அசும்பொழுக, கண்கள் அசும்பொழுக, கண்கள் அசும்பொழுக.
நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன்.
நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன், நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன், நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன்.
நேமி நெடியவனே.
நேமி நெடியவனே, நேமி நெடியவனே, நேமி நெடியவனே.
பனிக்கடலில் பள்ளிகோளை பழகவிட்டு.
பனிக்கடலில் பள்ளிகோளை பழகவிட்டு, பனிக்கடலில் பள்ளிக்கோளை பழகவிட்டு, பனிக்கடலில் பள்ளிக்கோளை பழகவிட்டு.
ஓடி வந்து என் மனக்கடலில்.
ஓடி வந்து என் மனக்கடலில், ஓடி வந்து என் மனக்கடலில், ஓடி வந்து என் மனக்கடலில்.
வாழவல்ல மாயமணாள நம்பி.
வாழவல்ல மாய மணாள நம்பி, வாழவல்ல மாய மணாள நம்பி, வாழவல்ல மாய மணாள நம்பி.
தனிக்கடலே தனிச்சுடரே.
தனிக்கடலே தனிச்சுடரே, தனிக்கடலே தனிச்சுடரே, தனிக்கடலே தனிச்சுடரே.
தனியுலகே என்றென்று.
தனி உலகே என்றென்று, தனி உலகே என்றென்று, தனி உலகே என்றென்று.
உனக்கிடமாயிருக்க.
உனக்கிடமாயிருக்க, உனக்கிடமாயிருக்க, உனக்கிடமாயிருக்க.
என்னை உனக்குரித்தாக்கினையே.
என்னை உனக்குரித்தாக்கினையே, என்னை உனக்குரித்தாக்கினையே, என்னை உனக்குரித்தாக்கினையே.
தடவரைவாய் மிளிர்ந்து மின்னும்.
தடவரவாய் மிளிர்ந்து மின்னும், தடவரைவாய் மிளிர்ந்து மின்னும், தடவரைவாய் மிளிர்ந்து மின்னும்.
தவள நெடுங்கொடி போல்.
தவள நெடுங்கொடி போல், தவள நெடுங்கொடி போல், தவள நெடுங்கொடி போல்.
சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே.
சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே, சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே, சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே.
தோன்றுமென் சோதி நம்பி.
தோன்றுமென் சோதி நம்பி, தோன்றுமென் சோதி நம்பி, தோன்றுமென் சோதி நம்பி.
வடதடமும் வைகுந்தமும்.
வடதடமும் வைகுந்தமும், வடதடமும் வைகுந்தமும், வடதடமும் வைகுந்தமும்.
மதில் துவராபதியும்.
மதில் துவராபதியும், மதில் துவராபதியும், மதில் துவராபதியும்.
இடவகைகள் இகழ்ந்திட்டு.
இடவகைகள் இகழ்ந்திட்டு, இடவகைகள் இகழ்ந்திட்டு, இடவகைகள் இகழ்ந்திட்டு.
என் பால் இடவகை கொண்டனையே.
என் பால் இடவகை கொண்டனையே, என் பால் இடவகை கொண்டனையே, என் பால் இடவகை கொண்டனையே.
வேயர் தங்கள் குலத்துதித்த.
வேயர் தங்கள் குலத்துதித்த வேயர் தங்கள் குலத்துதித்த வேயர் தங்கள் குலத்துதித்த.
விட்டு சித்தன் மனத்தே.
விட்டு சித்தன் மனத்தே விட்டு சித்தன் மனத்தே விட்டு சித்தன் மனத்தே.
கோயில் கொண்ட கோவலனை.
கோயில் கொண்ட கோவலனை கோயில் கொண்ட கோவலனை கோயில் கொண்ட கோவலனை.
கொடுங்குளிர் முகில்வண்ணனை.
கொழுங்குளிர் முகில்வண்ணனை கொழுங்குளிர் முகில்வண்ணனை கொழுங்குளிர் முகில்வண்ணனை.
ஆயரேற்றை அமரர் கோவை.
ஆயரேற்றை அமரர் கோவை ஆயரேற்றை அமரர் கோவை ஆயரேற்றை அமரர் கோவை.
அந்தணர்த்தம் அமுதத்தினை.
அந்த நர்த்தம் அமுதத்தினை அந்த நர்த்தம் அமுதத்தினை அந்த நர்த்தம் அமுதத்தினை.
தாயை போலப் பாடவல்லார்.
சாயை போல பாடவல்லார் சாயை போல பாடவல்லார் சாயை போல பாடவல்லார்.
தாமும் அணுக்கர்களே.
தாமும் அணுக்கர்களே தாமும் அணுக்கர்களே தாமும் அணுக்கர்களே.
சென்னி பறவை.
சென்னி பறவை சென்னி பறவை சென்னி பறவை.
எம்மனா கடல்.
எம்மனா கடல் எம்மனா கடல் எம்மனா கடல்.
பொன் உன்.
பொன் உன் பொன் உன் பொன் உன்.
பருப்பத அனந்தன்.
பருப்பத அனந்தன் பருப்பத அனந்தன் பருப்பத அனந்தன்.
பனிதடவரை.
பனிதடவரை பனிதடவரை பனிதடவரை.
வேயர் மார்கழி.
வேயர் மார்கழி வேயர் மார்கழி வேயர் மார்கழி.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.